இந்த அற்புதமான மாலை வேளையில் இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் சுமார் பத்து லட்சம் பேர் இருக்கிறோம் தமிழ்நாட்டில் அந்த பத்து லட்சம் பேரினுடைய சார்பாக உங்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த அன்பையும் வாழ்த்துக்களையும் நெகிழ்ச்சியையும் உங்களிடம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் ஆசிரியர் ஐயா அவர்கள் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக எடுத்த முயற்சியின் பலனாக இன்றைக்கு உண்மையிலேயே இந்த இந்த அரங்கத்திலே இந்த மேடையிலே மகிழ்ச்சியோடு உட்கார்ந்திருக்கிறோம் ஐயா கடந்த இரண்டு நாட்களாக கடுமையான மன உளைச்சல் அந்த மன உளைச்சலை வந்து வார்த்தைகளில் எங்களால் தூரம் சொல்ல முடியும்னு என்னால் புரி சொல்ல முடியல ஆனால் அது மிக ஆழமான ஏன் நேற்று இரவு முந்த நேற்று இரவு ரெண்டு மணிக்கு முழித்தேன்னு எனக்கே தெரியல முழித்து தூக்கம் வரமாட்டேங்குது அப்படியே இருந்தோம் அது சோகமாகவும் இல்லை அது ஒரு ஒரு மாதிரி மன அழுத்தம் அது அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அதற்கு ஒரு நம்முடைய குரலாக எங்களால் எட்ட முடியாத இடத்தில் இருப்பவர்கள் கூட எங்களுடைய குரலாக நின்று பேசி தலைமைச் செயலாளர் அவர்களிடம் வரைக்கும் பேசி இந்த கைதை நீங்கள் உறுதி செய்திருக்கிறீர்கள் இந்த சட்ட நடவடிக்கையை நீங்கள் உறுதி செய்திருக்கிறீர்கள் என்கின்ற அந்த உவகையில் தான் உங்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த இந்த ஒரு ரெண்டு மூணு எங்கள் கூட நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பிரின்ஸ் பிரின்ஸ்தோழர்கள் ஒரு பத்து நிமிடம் ஓ தேங்க் யூ ஏன்னா நான் வந்து இதை கொஞ்சம் விரிவாக பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் ஒன்று வந்துங்கய்யா நாங்கள் பாவத்திற்கு செஞ்சதுனால் இப்படி பிறந்திருக்கிறோம் என்கின்ற அந்த ஒரு செய்தி அதற்கு வந்து அவருக்கு அவருக்கு பதில் வந்து திருக்குறளிலேயே ஒரு அற்புதமான ஒரு ஒரு நாள் அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து தெற்கு ஆசியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு புது துறையை உருவாக்கி அதற்கான முதல் மானிய கோரிக்கையை அவர் சட்டமன்றத்திலே தாக்கல் செய்கிறார் அந்த சட்டமன்ற இது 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 வந்து வரலாறு அந்த அந்த மானிய கோரிக்கையில் அந்த முதலில் வந்து ஒரு குரல் இருக்குது அந்த குரல் என்ன குரல்னால் பொறியின்மை யாருக்கும் பழியன்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி அந்த அந்த வள்ளுவர் சொன்ன பொறியின்மை யாருக்கும் பழியன்று அந்த அந்த பொறியின்மைனா உடம்புல ஒரு அவயம் ஒரு ஒரு அங்கம் இல்லாமல் இருந்தால் அது அவர் என்ன சொல்கிறார் வள்ளுவர் யாருக்கும் என்று அது ஒரு இவர் அம்மாவுக்கு இல்லை நமக்கு பழி இல்லை மூதாதைக்கு பழி பழியில்லை அதனால தான் யாருக்கும் பழியென்று அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது அந்த குரலில் அதற்கப்புறம் என்ன சொல்கிறாங்க தெரிந்து கொள்ள வேண்டியவைகளை தெரிந்து கொள்ளாமல் அறிவை பெருக்கிக் கொள்ளாமல் அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அதுதான் ஊனம் என்பதை மிக தெளிவாக அந்த வள்ளுவம் செல்லு சொல்லுது இந்த மகாவிஷ்ணு இதெல்லாம் படிக்கிறதுக்கு அவருக்கு பார்வை கிடையாது இல்லை இன்னும் கூடுதல் செய்தி நான் தோழர் அருள்மொழி அம்மா அவர்களிடம் இப்போ சொன்னேன் சங்கர் அவர்கள் நேற்று நம்ம எல்லார் சார்பாக எழுந்துருச்சு நின்று பேசினார் அவர்கிட்ட நேற்று நான் தொலைபேசியில் அரைச்சு பேசினேன் அப்போ அவர் சொன்னார் அவர் அவர் வந்து பகுத்தறிவில் பிஹெச்டி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஆகும் பகுத்தறிவில் பிஹெச்டி அவர் தான் வந்து ஒரு ஆழமான பார்வையை எடுத்து வைக்கிறார் நான் எப்போதும் வந்து டிசபிலிட்டி இஸ் நாட் டெஃபிசிட் டிசபிலிட்டி இஸ் பார்ட் ஆஃப் டைவர்சிட்டி அதாவது ஊனம் என்பது குறை அல்ல அதாவது இயலாமை என்பது இயற்கை பன்முகத்தின் ஒரு முகம் இதில் என்ன ஒரு ரெண்டு மூணு விஷயம் நான் சொல்ல விரும்புறதில்லை ஏன்னா முதல் விஷயம் நாங்கள் எல்லாம் இல்லாதவர்கள் நீங்கள் எல்லாம் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு ஒரு பார்வை வருது வி ஆர் நாட் டிசேபிள் யூ ஆர் டிசேபிள் அப்படின்னு இதை ரெண்டு விஷயத்தில் நம்ம உடைக்கலாம் ஒரு சின்ன கருத்து அம்மா அருள்மொழி அவர்கள் என்ன பிகாஸ் யூ ஆர் வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட் அதனால் அம்மா எடுக்கிறேன் அம்மா அவர்கள் வந்து இப்போ உதா உதாரணம் நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன் அம்மாவுக்கு தெரியும் ஆனால் இந்த மேடையில் மறுபடியும் இந்த இடத்துல இந்த நேரத்தில் சொன்னால் புரியும் நினைக்கிறேன் அதுக்காகத்தான் இப்போ அம்மா அருள்மொழி அவர்களை காது கேட்காத ஒரு பள்ளிக்கு ஒரு ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க அப்படி வச்சுக்கோமே அந்த இடத்துல மைக் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அங்கே ஒரு மூவாயிரம் குழந்தைகள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறார்கள் அப்போ அவர்களுக்கெல்லாம் செய்கை மொழி தான் புரியும் அம்மா அவர்கள் வந்து சாதாரண பிளைன் லாங்குவேஜில் தான் பேசுவாங்க அந்த இடத்தில் யார் மாற்றுத் அப்படி ஒரு கேள்வி வருது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இடத்துல யார் மாற்று திறனாளி ஒருவேளை உலகம் மனித இனம் எவல்யூஷன்லேயே காது கேட்காத மனித இனமாக பிறந்து அதில் வந்து நம்ம ஒருத்தர் மட்டும் காது கேட்கக்கூடிய திறன் இருப்பவராக பிறந்தால் அந்த உலகத்தில் யார் மாற்றுத்திறனாளி யார் மாற்றுத்திறனாலே அல்லாதவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரைட்டுங்களா ஒன்று இதில் ரெண்டு வேரியபிள் சொன்னேன் ஒருத்தர் வந்து காது கேட்கக்கூடிய எபிலிட்டி இருக்கக்கூடியவங்க இன்னொருத்தவங்க காது கேட்கக்கூடிய எபிலிட்டி இல்லாதவர்கள் அவங்க ரெண்டு பேர் ஊடாடும் பொழுது எது மெஜாரிட்டியோ அந்த மெஜாரிட்டி எபிலிட்டி ஆகுது எது மைனாரிட்டியாக இருக்குதோ அது டிசபிலிட்டி ஆகுது இப்போ நானே வந்து எனக்கு தமிழும் ஆங்கிலமும் தெரியும் எனக்கு மராட்டிலாம் தெரியாது நான் லாஸ்ட் டைம் சொன்னேன் ஒருவேளை நானே மார மும்பை போகிறேன் வண்டி வந்து நாக்பூரில் நிற்கிது பொதுவாக நான் நாக்பூர் போக மாட்டேன் அதுக்கு வாய்ப்பில்லை ஆனால் ஒருவேளை நிற்கிது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அங்கே ஒரு மராட்டிக்காரர் ஆப்பிள் பழமோ ஆரஞ்சு பழமோ விற்றுட்ருக்காருனா அப்போ அவர்கிட்ட போய் நான் அவர் மராட்டியிலே அவருக்கு மரா வயதான பெரியவர் அவருக்கு மராட்டி தான் தெரியும் எனக்கு தமிழ் அல்லது இங்கிலீஷ் தான் தெரியும் அப்போ நான் என்ன மொழியில் சொல்லுவேன் அவர் அது எப்படி புரிஞ்சுக்குவார் அவர் உனக்கு எவ்வளோ வேணுங்கிறது அவர் மொழியில் சொல்லுவார் எனக்கும் காது கேட்க முடியும் வாய் பேச முடியும் அவருக்கும் காது கேட்கும் வாய் பேச முடியும் அந்த இடத்துல நாங்கள் இருவருமே மாற்றுத்திறனாளிகள் ஆகிடுவோம் அப்போது அப்போ மாற்றுத்திறனாளியாக இருப்பவர்கள் மாற்றுத்திறன் டிசபிலிட்டி அப்படிங்கிறது உனக்கு எனக்குன்னு கிடையாது அது ஒரு சந்தர்ப்பம் தான் தீர்மானிக்கிறது அது பாவத்துக்கும் அந்த இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதுக்கான முதல் விஷயம் அது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் ரெண்டாவதுங்க நம்மளுடைய பிஹேவியர்னு சொல்லுவாங்க நம்ம எப்படி அதை எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிற பிஹேவியர் நம்ம இப்போ எப்படி பண்ணிகிட்ருக்கோம் நீ எவ்வளோ கிண்டல் பண்ணுறோம் நான் என்னோட கல்லூரி மாணவர்கள்ட்ட சொல்லுவேன் நீ வந்து அழகான பிள்ளைகள் அழகான பையன்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறீங்க இந்த ஃபிகர்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறீங்க தயவுசெய்து அதை பயன்படுத்தாதீங்க ஏன்னா அது வந்து எலேட்டட் அதிகப்படுத்திய அழகியலை கொண்டு போய் விடும் அது அது தவறாக போயிடும் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லார் உருவக்கேலி பண்ணக்கூடாதுன்னு அல்லு வள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி உருவுகண்டு எல்லாமை வேண்டும் இப்போ எங்களை பார்த்து உருவக்கேலியைத்தான் அந்த மகாவிஷ்ணு முன் வச்சிருக்கிறார் அதுதான் ஃபேக்ட் உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னாருடைய தப்ப நல்ல அஜானு பாகுவா இருக்கிறதோ அல்லது பெரிய தேராக இருக்கிறதோ முக்கியமில்லை எவ்வளவு பெரிய தேராக இருந்தாலும் சின்ன அச்சாணி இல்லைன்னா அது கீழே விழுந்துடும் அப்ப உருவம் என்பது முக்கியம் அல்லங்கிறதையும் வள்ளுவர் ரொம்ப தெளிவா அப்ப எதை எடுத்து பேசணும் எதை எடுத்து பேசக்கூடாது என்று இந்த அறிவிலிக்கு தான் எதாவது அந்த கோவம் தான் நான் கோபத்தை அடக்கிக்கிட்டு பேசணும் ஏன்னா எல்லா பேட்டியிலையும் நான் ரொம்ப கோபமா பேசினேன்னா ஒரு பக்கம் என்னென்னா ஆசிரியர் இருக்கிறனாலேயே லைட்டாக சின்ன நடுக்க இருக்குது அது மற்ற உண்மையாக சொல்லிக்கிறேன் வெதவனா நான் கோபமாக பேசுகிறேன் இங்கே ஆசிரியர் இருக்கிறனால அன்பு அன்பு நண்பர்களே ஒரு நிதர்சனம் உண்மையை சொல்கிறேன் ஒரு அனுபவ பகிர்வாக கூட வச்சுக்கலாம் எனக்கு வந்துங்க இது பற்றின புரிதல் இல்லாமல் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறேனே எனக்கு வந்து சின்ன வயசில் மாவுக்கட்டு போட்டு அதை வந்து படுக்க வச்சுட்டாங்க கால் சரியாகும் அப்படின்னுட்டு எனக்கு வீட்டுக்கு நாலு செவுத்தை தாண்டி ஒன்றுமே பார்க்கலை ஒரு ரெண்டு வருஷமாக நான் படுத்த படிக்கையாகவே இருக்கேன் அப்போ அம்மா அப்புறம் எப்படியோ கொஞ்சம் போய் ஸ்கூலில் சேர்த்துறாங்க நான் வெளியிலே போகல எனக்கு வெளியில் உலகம் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசை இயல்பாக வர்றது தானே அந்த ஆசையில் எங்கள் ஸ்கூலில் என்ன சொல்கிறாங்க நான் மூன்றாம் கிளாஸ் படிக்கும்பொழுது நான் வந்து என்னை டூர் கூட்டி போகிறோம் அப்படின்றாங்க அவ்வளோ சந்தோஷம் எங்கள் அப்போ நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு அந்த ச டைமில் அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ கோச் பஸ் இருக்கும் சாதா பஸ் இருக்கும் வீடியோ கோச் பஸ் இருக்கும் நான் அம்மாட்ட கேட்குறேன் அம்மா வீடியோ கோச் பஸ்ஸில் கூப்பிட்டு போவாங்களாம்மா அம்மா காலையிலேயே எனக்கு கொண்டு போய் விட்டுருவியாமா ரேணுகா மிஸ் வந்து டியூஷனில் கேட்குறாங்க நீ நாளைக்கு வருவியாடா அப்படின்ட்டு நான் கேலிப்பர் என்பது நான் காலுக்கு போட்டிருக்க பூட்ஸ் அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும் நான் அதை தூக்கி ஆட்டிக்கிட்டே மேம் நாளைக்கு நான் காலைல அம்மா வந்துடுவேன் மிஸ் அப்படின்னு சொல்கிறேன் அப்போ ரேணுகா மிஸ் சொன்னாங்க ஏடா அது எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் நீ அதை தூக்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டே எனக்கு சொல்கிற பற்றியா அப்படின்னு அவங்க சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது அவ்வளவு ஆசையோடு இருந்தேன் நாளைக்கு வெள்ளிக்கிழமை எக்ஸ்கர்ஷன் தேர்ஸ்டே அன்னைக்கு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு கூட்டனுச்சி எனக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா பையனை கூப்பிட்டு வர வேண்டாம் வீட்டிலே விட்டு வந்துருங்க அவன் வந்து அவன் எங்கேயா கீழே விழுந்துட்டானா எங்களுக்கு சிக்கலாக போயிடும் அதனால் வீட்டில் விட்டு வந்துடுங்க அவனை கூப்பிட்டு வர வேண்டாம் எக்ஸ்கர்ஷன் வேடந்தாங்களுக்கு அவனை கூப்பிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அன்னைக்கு எங்கள் அம்மாவுடைய தோளில் சாஞ்சு ஓன் அழுதுட்டே நான் வெளியில் வந்திருக்கேன் இப்போ வரைக்கும் அந்த நான் சொல்லும் பொழுதெல்லாம் அந்த சம்பவம் என் மைண்டில் வருது காரணம் அது அவ்வளவு ஆழமான தாக்கத்தை எங்கள் மனசுக்குள்ளே உண்டாக்குச்சு இது இது ஒரு சம்பவம் நான் தந்தை பெரியாரினுடைய வழிக்கு ச சட்டுன்னு வரல ஏன்னா நம்ம பிறந்த குடும்பத்தில் காலைல எழுந்திரிச்சா சாமி கும்பிடுச்சு மத்தியானம் எழுந்துருச்சா சாமி கும்பிடுன்ற குடும்பத்தில் பிறந்துட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தந்தை பெரியாரினுடைய வழியை ஏற்றுக்கொண்டோம் அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க பிள்ளையை எங்கேயாவது கூப்பிட்டு போகணும் அப்படின்னு திருச்சிக்கு போய் ஸ்ரீரங்கம் கூட்டி போகிறாங்க ஸ்ரீரங்கம் வாசல்ல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் இப்போ இது நடந்தது ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் ஸ்ரீரங்க வாசல்ல அம்மா அதை கேப் வச்சு கூப்பிட்டு போறாங்க உள்ள போகும்போது அங்கே ஒருத்தர் சூ போட்டிருக்கான் இது ஆகமத்துக்கு ஆகாது இதெல்லாம் போட்டு உள்ள வரக்கூடாது நீ வெளியில போ அப்படின்ட்டாங்க எங்கள் அம்மா டென்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருந்தாங்க என்னை காரில் உட்கார வச்சுட்டு எல்லாரும் உள்ள போனாங்க நான் போகலை ஆனால் அம்மாவுக்கு வந்து நம்ம எப்படியாவது மேலே கொண்டு வந்தோன்னு ஒரு ஆசை அம்மா என்ன செய்றாங்க இன்னொரு தடவை மாடியிலேருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி மேலே போய் பார்க்கணும் எனக்கு பிள்ளையார் கோயில் மேலே ஏறணுமா அப்படின்னு நீ ஏறு உனக்கு ஏறுவியா அப்படின்றா அம்மா ஏறிடுவேம்மா அப்படின்னு அப்போ இந்த கேலிப்பர் போட்டிருந்தேன்னா ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கு இப்படி எடுத்து காலை வீசி வச்சு அந்த கம்பியை பிடிச்சி உடம்பு இப்படி உள்ளே இழுக்கணும் இப்படி கிட்டத்தட்ட முந்நூறு படிகள் ஏறுறங்க முந்நூறு படி ஏறி கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு படி தான் இருக்குது அந்த கோயில் உள்ளே போகிறதுக்கு நடுவில் இருக்கும் அந்த தாய் சுவாமி கோயில் அந்த வாசலுக்கு போகும்போது ஒரு ஐயர் வந்து இந்த குழந்தைய ஏன் மேலே கூட்டிகிட்டு வந்த இவர் காலைல அந்த சூ போட்டிருக்கான் இதெல்லாம் வச்சுட்டு கோயிலுக்குள்ளே விட முடியாத எங்கள் அம்மா வெள்ளந்தியா அவ அப்போ ஏன் பிள்ளை எப்படி சாமி கும்பிடும் அப்படி கீழே இருந்து மேலே கோபுரத்தை பார் மேலாம் வர வேண்டிய தேவையில்லை அப்படின்னு உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு படி ஏறி நான் இந்த நிமிஷம் இந்த செகண்ட் வரைக்கும் அந்த கோயில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது இந்த ரெண்டு மூன்று சம்பவங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிற நிராகரிப்பின் வலியை உணர்ந்தவனாக இந்த இந்த இவர்கள்தான் போன ஜென்மத்தில் நான் செஞ்ச பாவத்தின் சம்பளமாக நாங்கள் இப்படி பிறக்கிறோம் என்கின்றவர்கள் இன்க்ளூஷன் பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவர்கள் இன்க்ளூஷன் பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவர்கள் இப்போ இவர்கள் சொன்ன வழிகள் வந்து எப்படி போய் சேரும் மதிவதனை தோழர்கிட்ட ஃபோனில் கூப்பிட்டு அன்றைக்காலில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் மதிவதனி தோழர் பேசின பேச்சு அந்த பிபி இருக்குதா சுகர் இருக்குதான்னு கேட்ட நான் சொன்னேன் நானா இருந்தா கூட அப்படி பேசியிருப்பேனான்னு தெரியல அந்த சாத்து சாத்துறீங்க அந்த ஆளை அப்படின் ஏன்னா இப்போ ஏன்னா அது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா இதில் பெண்கள் நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க வெளியில பேசுறது கிடையாது இப்போ ம மனமா திருமணமாகி மாமா பிள்ளை அது இந்த குடும்பத்துக்குள்ள கல்யாணம் பண்ணாதீங்க ஃபஸ்ட் டிகிரி கன்சாங்குனஸ் மேரேஜ் முதல் டிகிரி கன்ச கல்யாணம் பண்ணிங்க நெருங்கின சொந்தத்தில் பண்ணால் ஊனமுற்ற குழந்தை பெருப்பிற வருவதற்கான ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வாய்ப்புகள் இருக்குங்கிறத அறிவியல் சொல்லுது நம்ம அறிவியல் டெம்பர் தான் நம்ம எப்பவுமே யோசிக்க மாட்டோமே வி வில் ஒன்லி ரொமான்டிசைஸ் எவரி திங் எமோஷ்னலாகவே அப்படி பண்ணி நிறைய மாற்றுத்தினாளி குழந்தைகள் பிறந்த உடனே அந்த பொண்ணு எனக்கு இந்த பிள்ளை பிறந்துருச்சேன்னு அவ வருத்தப்படுறது ஒரு பக்கம் பாவ நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ எங்கள் அப்பா என்னையே சொந்தக்காரங்க மத்தியில் கூட்டு போக மாட்டார் அப்போ ரெண்டு காலும் சூம்பி இருக்கும் இப்போ நான் பேண்ட் போட்டிருக்கேன் அப்போ வந்து அப்படி போட முடியாது கால் சூம்பி போன கால் நல்லாவே வெளியில் தெரியும் கூட்டே போக மாட்டார் எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ நீங்கள் சொன்னாலும் என் கால் நடந்திருக்கலாமேன்னு ஒரு யோசனை என் பாட் என் இல்லை என்ன பண்ணுவனா நான் வெளிநாட்டில் படித்தேன் தோலை சொன்ன மாதிரி வெளிநாட்டில் படித்தேன் யூஎஸில் படித்தேன் அப்புறமா இங்கே வந்து தான் இதில் இருக்கிறோம் லோயலா காலேஜில் இன்றைக்கி வாத்தியாராக இருக்கிறேன் இது இதெல்லாம் ரைட் ஆனால் எங்கள் வீட்டுக்கு ஒரு ஒரு பேப்பர் பேப்பர்ந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு போஸ்ட் வருதுன்னா அங்கே ஒரு வயசான பாட்டி வேலை சேரில் உட்காந்துருக்கோம் அவர் போஸ்ட்மேன் வந்து அந்த தீபக் நீங்கள் போட்டுருக்கேன் யாருமா அப்படின்னு கேட்டால் ஏதாவது நடக்க முடியாமல் தவி தவி வருவான் ஆமாம் அந்த பிள்ளையா அவன் கூட அங்கே இது பார் அப்படின்னு நான் என்ன என்ன படித்தேன் என் கருத்தியல் என்ன என் புரிதல் என்ன ஏதும் இல்லை கடைசியில் நான் ஒரு ஆண்டிக்கா அப்படியே அது ஒரு இது அந்தான் இது சொல்கிறது இது இதை இந்த மா மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பெற்ற தாய்மார்களுடைய மனவலி இன்னொன்று சொல்கிறேன் பல மாமியார்கள் இது இது வெளியில் ஆஸ் அ சோஷியாலஜிஸ்ட் ஐ திங்க் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன் பல குடும்பங்களில் இந்த பிள்ளையை பெற்றுட்டா இவ கிராமங்களில் இது வெளியில் வந்து அம் அம்பலத்தில் பேசுகிறதில்ல ஆனால் இந்த பிள்ளை நீ தான் பெத்த இந்த இந்த மன உளைச்சல் செல்ஃப் இன்ஃபீரியாரிட்டி இன்ஃபியூஸ்டு செல்ஃப் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வந்து எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பது அதாவது இந்த சில நேரத்தை சொல்லுவாங்க நம்ம பைபிளில் கூட ஒரு வார்த்தை உண்டு இவர்கள் இன்னது செய்கிறார்கள் என்று தெரியாமல் செய்கிறார்கள்னு ஒரு வார்த்தை உண்டு மாதிரி இவன் செய்கிறதுனுடைய இவன் பேசுகிற பேச்சினுடைய தாக்கம் இந்த சமூகத்துக்குள்ள எவ்வளோ வேகமாக உள்ளுருவும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட புரியாமல் பேசியிருக்கிறார் பத்து லட்சம் மாற்றுத்திறனாளிகளின் சார்பாக தான் இந்த கருத்துக்களை சில நேரம் என்கிட்ட சொல்லுவாங்க தீபக் சோழர் எனக்கு இதெல்லாம் தோணும் ஆனால் எனக்கு பேச வரல நல்ல வேலை நீங்கள் இதெல்லாம் சொல்லிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஏன்னா எங்களுக்கு நாங்கள் என்ன சங்கடப்படுறோன்றது எங்களுக்கே தெரியாது ஆனால் பட் வி ஆர் வி ஆர் வெரி ஹெவி மனசு அவ்வளோ ஹெவியாக இருக்கும் இந்த கான்ஃப்ளிக் ஆஃப் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்களா ஒரே நேரம் கூமையும் அந்த தாட்ஸ் அந்த அந்த இடத்துல தான் அந்த கிளாரிட்டி இல்லாமல் எங்களுக்கு போயிடும் தொடர்களே நம்ம தமிழ்நாடு எப்பேற்பட்ட விஷயங்கள் மாற்றுத்திறனாளிகள்ங்கிற ஒரு வார்த்தை சொன்னாங்களே அதனுடைய ஆழம் சொல்கிறேன் லேபலிங் தியரின்னு ஒரு தியரி கிரிமினாலஜியில் உண்டு லேபலிங் தியரின்னா நீ எதை சொல்லி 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 சொல்கிறியோ அதனுடைய உருவாகவே அவன் உருமாகி விடுவான்றது லேபிளிங் தியரியில் சோஷியாலஜிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க இந்த லேபிளிங் தியரியில் சொல்ல நீ ஊனமுற்றவன் ஊனமுற்றவன் சொல்லிகிட்டே இருக்கு எப்படி ஒரு முரண் பாருங்கள் நான் என்னை நீ பாவம் செஞ்சதுனால தான் அப்படி பிறந்த பிறந்தனே சொல்லுவேன் என்னை கழிவிறக்க பார்வையோடு தான் பார்ப்பேன் ஆனால் நான் எல்லாத்தையும் உடைச்சிட்டு வெளியில் வரணும் நான் நான் பயங்கரமான தான் வெளியில் வரணும் எப்படி வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பாவம் பண்ணமேன் பாவம் பண்ணவனே சொல்லுவேன் ஆனால் நான் எல்லாத்தையும் உடச்சி வெளியில் வரணும் இது ஒரு யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட எதிர்பார்ப்பாக தெரியலையா உங்களுக்கு அதானே யதார்த்தம் நீங்கள் பாருங்கள் ஒன்று நானே சூப்பர் ஹீரோ இல்லைன்னா நான் சூப்பர் கிரிப்பிள்டு ரெண்டு இத்துக்கும் நடுவில் அப்போ சாதாரணமாகவே நாங்கள் வாழ முடியாதா அப்போ இந்த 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 பாவம் இதெல்லாம் வெளியில் கொண்டு வருவதற்கு சாதாரணமான விஷயம் இல்லை ஒரு நேமணி மாத்துறீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் எப்படி போகும் மாற்றுத்திறனாளிகள்ங்கிற வார்த்தையினுடைய ஆழம் வந்து உங்களுக்கு நான் இன்னும் ஒரு எடுத்து சொன்னாலும் புரியாது உண்மையிலேயே சொல்கிறேன் எங்களுக்குத்தான் அந்த வார்த்தையினுடைய பாசிட்டிவிட்டி தெரியும் ரெண்டு இடத்துல இருக்காங்க பீப்பிள் வித் டிட்டர்மினேஷன் ஆசிரியர் ஐயா அவர்களுடைய பார்வைக்காக மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மத்திய அரசாங்கத்தில் திவ்யாங்ஜன் அதாவது தெய்வ அம்சமுடைய சூம்பிய காலை உடையவன் அர்த்தம் என்னுடைய திவ்யாங்ஜன் மாற்றுத்திறனாளிகள் இல்லை அதுக்கு பேர் திவ்யாங்ஜன் தமிழ்நாடு ஒரு மாநிலம் மட்டும்தான் இந்த வார்த்தைக்கே நாங்கள் எதிர்ப்பு தமிழ்நாடு ஒரு மாநிலம் மட்டும்தான் இந்தியாவில் இருக்க எந்த டிசபிலிட்டி அசோசியேஷன் சொல்லல மட்டும்தான் சொன்னோம் இந்த வார்த்தை நீ எப்படி எங்களுக்கு யூஸ் பண்ணுவேன் மன் கி பாத்தில் பேசினாரா உடனே கெசட்டில் மாற்றி எப்படி யோசனை பாருங்கள் மாற்றுத்திறனாளின்றது ஆல்டர்னேட்டிவ்லி ஏபிள் இல்லையா இந்த வார்த்தை தமிழர்களுக்கே உள்ள பார்வைங்க இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை பராந்தக சோழன் நான் ஐயா அவர்கள் செம்மொழி மாநாடு நடத்துகிறாங்க கனிமொழி மேடம் வந்து மாற்றுத்திறனாளிகளையும் செம்மொழி மாநாட்டுக்கு கூப்பிட்டு வரணுன்ட்டு எங்களை வேன் வச்சு இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க இது ரெண்டாயிரத்தி பத்தில் அப்போ குடவோலை பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களை ஒரு அரங்கத்தில் நான் சந்திக்கிறேன் அப்போ நான் கேட்குறேன் ஆர்ட் கலை என்பது தான் அந்த சமூகத்தினுடைய பிம்பம் அப்படி ஷேடோ அப்படின்னா சிற்பத்தில் மாற்றுத்திறனாளிகள் பற்றி எங்கே இருக்குது கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு அப்போ ரெண்டு விஷயம் சொன்னார் ஒன்று நொண்டிகருப்பு சாமின்னு ஒரு சாமி இருக்குது ஃபோக்லோரில் நாட்டார் வழக்காற்றியில் இன்னொரு ஒரு கல்வெட்டில் பராந்தக சோழன் அப்போ மு முடமோசியார் மாதிரியே பராந்தக சோழன் என்ன பண்ணியிருக்காருனா பதினேழு மா பார்வையற்றவர்கள் பிளஸ் ஒருத்தராக சேர்த்து பதினெட்டு பார்வையற்றவர்களை அரசு வேலைக்கு நியமிச்சிருக்கார் அந்த குரூப்புக்கு அவர் என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கார் கண் காட்டுவார் கண் பார்வை இல்லாதவர்களுக்கு பராந்தக சோழன் வச்ச பெயர் கண் காட்டுவார் இது வந்து குடவோலை பாலசுப்ரமணியம் ஐயா வந்து என்ன சொன்ன விஷயம் அன்பார்ந்த தோழர்களை மாற்றி யோசிங்கிறது ஒன்று இருக்குல்ல நான் இப்போ இன்னொன்று சயின்டிஃபிக் டெம்பருக்கு இங்கே வர்றேன் மாற்றுத்திறனாளிகள்கிட்ட வேலை பார்க்குறது எல்லாரும் பொதுவாக என்ன நினச்சிட்ருக்கோன்னா வேலை இருக்கோம் இல்லைங்க அது அறிவார்ந்த வேலை நீங்கள் ரொம்ப அறிவில் சிறந்த ஆளுகளாக இருந்தால் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகளோட வேலை பார்க்க முடியும் சிறப்பு ஆசிரியர்கள் ஒருத்தங்க இருக்காங்களா சிறப்பு ஆசிரியர்கள் ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் அவங்க மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற மெத்தட் எல்லாமே பயங்கர சயின்டிஃபிக்காக இருக்கும் அறிவியல் பூர்வமாக தான் இருக்கும் உதாரணத்துக்கு சொல்றேன் கேள்விப்பட்டிருப்பீங்களா பதிமூன்று புத்தகங்களை எழுதிய ஹெலன் அமெரிக்காவின் ஏகாதிபத்தியத்தினுடைய அமெரிக்க ஏகாதிபத்தியத்தில் ஜனாதிபதியை டைம் சந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் ஹெலன் கேலர் ஹெலன் கெலர் அவர்களுக்கு கண் பார்வையும் கிடையாது காதும் கேட்க முடியாது அப்ப கண்பார்வையும் கிடையாது காது கேட்க முடியும் முடியாதுன்னா அவங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க இப்ப நான் பேசுறதே இங்கே செய்கை மொழிபெயர்ப்பாளர் இருந்தாங்கன்னா காது கேட்க முடியிறவங்களுக்கு சொல்லிடுவாங்க செய்கை மொழிபெயர்ப்பில் இப்ப கண் பார்வையும் கிடையாது காது கேட்க முடியாதுன்னா எப்படி சொல்லுவாங்க ஆனி சலிவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு டீச்சர் ஒருத்தவங்க வாய்க்கிறாங்க பிரின்ஸ் சொல்ல ஒரு நிமிஷம் வாங்களேன் ஒரு நிமிஷம் இல்ல ஒரு இப்போ இவர் தான் வந்து ஹெலன் கிளர்னு எடுத்துக்கங்களேன் இப்போ அவங்க தான் முதல் முதல்ல என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா தொடு செய்கை மொழி என்பதை கண்டுபிடிக்கிறாங்க டெஃப் பிளைண்ட்னஸ்ங்கிறது அப்போ இது ஏ இது பி இது சி இது டி இப்படி மடக்கணா இப்படி தொட்டா அப்படின்னு ஒரு தொடு செய் இப்போ பல பேருக்கு இன்றைக்கி தெரிஞ்சிருக்கா இல்லையா தொடு செய்கை மொழின்னு ஒன்று இருக்குது அந்த தொடு செய்கை மொழியின் மூலமாக தான் ஹெலன் கெல்லர் அவர்களுக்கு பாடம் சொல்லித்தர்றாங்க அந்த தொடு செய் இப்போ அந்த புக்கை எடுத்து கீழே வைங்களேன் அப்படின்னு நான் வந்து ஒரு டெஃப் பிளைண்ட் அதாவது காதும் கேட்க முடியாது வாய் பேச முடியாது பார்க்க முடியாது அப்படின்னா அவருக்கு நான் சொல்லணும் சிம்பிள் டாஸ்க் சொல்லணுன்னா எப்படி எடுத்து வைக்க முடியும் தொடாமல் எப்படி நான் சொல்ல முடியும் அப்போ தொடு செய்கை மொழியை கண்டுபிடித்து ஒருவரை அறிஞராக்கி அவங்க பதிமூணு புக்கு எழுதி லேபருக்காக தொழிலாளர்களுக்காக வேலை பார்க்க வச்சிருக்காங்கன்னா ஆனி சலிவர் அறிவால் யோசித்தார் நான் இன்னொன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நண்பர்களே நீங்கள் மாற்றுத்திறனாளியில் பார்த்தோன்னா அட்லீஸ்ட் திராவிடர் கழக தோர்களும் திமுக தோழர்களும் தலைவர் கலைஞர்களுடைய அறிவால் யோசித்த அந்த விஷயத்தில் இனிமேல் ஒரு தடவை ஐயோ பாவம்ங்கிற வார்த்தை மனசால கூட உங்கள் மனசில் வந்துடக்கூடாது ஏன்னா தலைவர் கலைஞர் அப்படி செய்திருக்கிறாங்க அன்பு நண்பர்களே அதுக்கு அதுக்கான நியூரோ சயின்ஸை மாத்திரம் சொல்லிக்கிறேன் டூ மினிட்ஸ் எடுத்துக்கிறேன் டூ மினிட்ஸ் தான் நியூரோ சயின்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது அந்த நியூரோ சயின்ஸில் இப்போ நீங்கள் அந்த பீத்தோவன் ஒருத்தருக்கார் கேள்விப்பட்டிருப்பீங்களா உலகத்தினுடைய முதல் சிம்பனி போட்ட பீத்தோவன் அப்படிங்கிறவர் காது கேட்க முடியாது அவர் இசையையே சரியாக அறியாதவர் அதாவது சத்தத்தையே அறியாதவர் தான் பீத்தோவன் அப்போ பீத்தோவன் சத்தம்னாலே என்னன்னு தெரியாதவர் காது கேட்க திறனே இல்லாதவர் இசையில் சூப்பர் ஸ்டாராக சிம்பனி எப்படி போட்டார் அதாவது என்ன காரணம்னா மூளையில கையாளக்கூடிய பகுதி மிகச்சிறப்பாக வளர்ந்திருந்த காரணத்தினால் தான் அவர் என்ன பண்ணார் எங்கே சம்பந்தம் பாவத்துக்கும் ஊனத்துக்கும் சம்பந்தம் அப்ப இது அறிவால் வேலை பார்க்க வேண்டிய வேலை தானே அன்பு நண்பர்களே இன்னும் ஒன்றை மாற்றம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தலைவர் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் ஆசிரியர் அவர்கள் கண்டிப்பாக மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வாழ்த்தை நீங்க கண்டிப்பாக நேரில் சொல்லணும் தமிழ்நாட்டில் முதுகு தண்டுவடம் உடைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவில் அரசு இலவசமாக முதுகு உடைஞ்சா உங்களுக்கு யூரின் போறதும் தெரியாது பாத்ரூம் போறதும் தெரியாது பவல் அண்ட் பிளாடர்ஸ் ஆனால் அவர்கள் கூட வெளியில் வருவதற்கு அறிவியலால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வீல் சேரை தமிழ்நாடு அரசு இலவசமாக தருகிறது அந்த அறிவை நான் இப்போ என் கார் அங்கே நான் விட்டுருக்கேன் என் ஃப்ரெண்டில் விட்டுருக்கேன் நான் என் காரில் உட்கார்ந்து நான் எல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு தான் எங்கள் அப்பா ஒரு காலத்தில் இவனை சுமந்துட்டு போகணுமா அதனால இவனை வீட்டில் விட்டு போயிரும்பாங்க திருச்சியில் எங்கள் பெரியப்பா அவர் மட்டும்தான் நான் நாலு இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போவார் எங்கள் ஒரு நூறு சில சொந்தக்காரங்க மற்றவங்களை அது கூட ஒரு சில பேர் தான் எல்லோரும் என்னை தூக்கிட்டு சுமக்கிறதுக்கு பாரமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு என்னை விட்டு போயிருவாங்க வீட்டுக்குள்ளேயே அந்த இருள் அடைஞ்ச இடத்துக்குள்ளே உட்காந்துருப்பேன் நண்பர்களே உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லட்டுமா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் மாற்றுத்திறனாளிகள் கார் வச்சுருக்கோம் ஆறாயிரம் நான் சூப்பராக கார் பத்து லட்ச ரூபா போட்டு கார் ஏன் சம்பாத்தியத்தில் வாங்கியிருக்கேன் நாளைக்கு காலைல விழுப்புரம் போகிறேன் அருள்மொழி அம்மா கேட்டாங்க எப்படி வர்றேன் நான் என் காரில் வரேம்மா நானே ட்ரைவ் பண்ணி கூலிங் கிளாஸ் போட்டு ஜம்முன்னு வருவேன் அது அறிவியலால் வந்தது அறிவால் வந்தது சயின்டிபிக் டெம்பரால் வந்தது ஐயையோ பாவம் வரல நீ வந்து எங்களை வந்து என்ன சொல்ற பாவத்துக்கு பிறந்துவிட்டோம் அதுக்கு எங்களை மாதிரி உன்னால பேச முடியுமா அன்னைக்கு அந்த பையன் சங்கர் எழுந்திருச்சு ரெண்டு சாத்து சாத்தினார் தமிழ்நாடே கொண்டாடி நாள் வந்தது நோ யாருக்கும் அஞ்சே எழுந்திருச்சு ஆல் ஆர் ஈக்குவல் சமத்துவத்தினுடைய மிகச்சரியான குரலாக ஒரு பார்வையற்ற மாற்றத்து நாள குரல் இருந்திருக்கு இன்றைக்கி கூட தமிழ்நாடு அரசில் நான் ஒரு கோரிக்கை வைச்சேன் காலேஜில் நான் கிளாஸ் எடுக்கிறேன் என்னுடைய என்னுடைய மாடி லிஃப்ட் இருக்குது பட் ஸ்டில் நான் காரை விட்டுட்டு என் கிளாஸ் போக கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நான் மூணு என்னுடைய எட்டாவது வருஷம் எட்டாவது வருஷத்தில் நான் எனக்கு எனக்கு ஒரு வீல் சேர் வேணும்னு கேட்டேன் தமிழ்நாடு அரசு எனக்கு ஒரு வீல் சேர் கொடுத்துருக்கு இந்த வீல் சேரில் காலேஜ் முழுக்க சுற்றி வர்றேன் அது ஒரு லட்சம் ரூபாய் வீல் சேர் அது அழகாக சுற்றி வர்றேன் கிளாஸில் எடுக்கிறேன் என் கிளாஸ் பிள்ளைங்களோட டீ குடிக்க போறேன் என் ரிசர்ச் கிளாஸ் எல்லாம் நான் என்ன பண்றேன் டீ கடையில் கூட உட்காந்து எடுக்கிறேன் அதுக்கான காரணம் அறிவியல் பூர்வமான அணுகுமுறை தானே தவிர இவர்கள் சொன்ன மாதிரியான பாவம் அல்ல கோயிலுக்கு உள்ளத விடாத இந்த இந்த எமோஷனல் எங்கள் அம்மாவை அளவச்சுது நான் படித்த படிப்பும் என்னுடைய அறிவாற்றலும் என்னை முன்னேற்றியது இப்போ எங்கள் அம்மா பின்னாடி உட்கார்றா ஜம்முன்னு அவனை கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்கேன் ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு கோயில் போயாகணும் அம்மாவுடைய நம்பிக்கையை நான் ஒன்றும் செய்ய முடியாது ஆனால் அம்மாவுக்காக நான் அம்மாட்ட அப்பப்போ சொல்லுவேன் அம்மா வசிங்கிறிய இன்றைக்கி நான் கார் ஓட்டுறேன் நீ தான் பின்னாடி உட்காந்துருக்க பார்த்துக்க அம்மாவை நீ கும்பிடாதுன்னு சொன்னால் கோவப்படுவான் அதனால் அவள்கிட்ட அப்படி சொல்ல மாட்டேன் அறிவு தான் என்னை முன்னாடி போயிட்டுருக்கு அன்பு நண்பர்களே தமிழகம் முழுக்க ஏன்னா ஐயா ஆசிரியர் அவர்கள் என்னை அழைச்சதில் இது முதல் தடவை இல்லை இந்தியாவினுடைய வரலாற்றில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அரசியல் பங்கேற்பு வேணும் எப்போ எங்க வரைக்கும் போயிட்டார் ஆசிரியர் பாருங்க அரசியல் பங்கேற்பு வேணும் என்று அரசியல் மாநாடு நடத்தி அதனுடைய தலைமையாக நின்று மாற்றுத்திறனாளிகளுடைய குரலாக அன்றைக்கும் ஒழித்தார் இன்றைக்கும் ஒழித்திருக்கிறார் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அன்பார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி ஃபிஃப்டி ஒன் ஏஹெச் என்பது விளிம்பு நிலை மக்களுக்கு உண்மையிலேயே மிக தேவையான ஒன்று என்பதை சொல்லி வாய்ப்புக்கு விடைகொறி நன்றி கூறி விடையறுக்கிறேன் நன்றி வணக்கம் நண்பர்களே